சூப்பர் டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு என்னோட ஸ்டைலில் எப்படி வச்சேன்னு பார்த்துடலாமா? இதுக்கு நான் வந்துட்டு வரி கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரு 5 கத்திரிக்காய் கிட்டக்க எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு மட்டும் அப்படின்றனால இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம எப்பயுமே கட் பண்ணுற மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு உள்ளே ஏதாவது பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு பேஸ்ட் நம்ம வந்துட்டு தயார் பண்ணணும். அதாவது சின்ன வெங்காயம் தான் நான் இதுக்கு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய் பல், அது போக வந்துட்டு வெள்ளைப்பூடு, இதை வந்துட்டு நான் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். தாளிப்புக்காக வந்துட்டு சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி அளவுக்கு நான் வந்துட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா நல்லெண்ணெய் எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கோங்க தாராளமாக. அந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி வர அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு அரைக்கிறதுக்கான அந்த பேஸ்ட்டுக்கான தேவையான எல்லாத்தையுமே போட்டு அதை நல்லா வணக்கிட்டு அதே எண்ணெய் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு எந்த எண்ணெயுமே நான் வந்துட்டு ஆட் பண்ணலை. இதை தனியாக நல்லா ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதுக்கு இதுதான் வந்துட்டு மசாலா. அவ்வளோதான். இதை வந்துட்டு அரைச்சி இந்த மாதிரி நான் வந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதே எண்ணெய் வந்துட்டு கம்மியாக இருக்கனால நான் இது கூட வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா கடுகு, ரெண்டே ரெண்டு ரெண்டு மூணு வெந்தயம், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அந்த இருக்கிற சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்துட்டு இந்த மாதிரி குழம்பு எல்லாத்துக்குமே வந்துட்டு சின்ன வெங்காயம் போட்டால் அது ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் எல்லாருமே வந்துட்டு சின்ன வெங்காயத்தில் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதே எண்ணெயிலே தாளிச்சிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அது போக வந்துட்டு மல்லித்தூள் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அதாவது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு நல்லா ஒரு கிண்டு வந்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். அந்த மிளகா பொடி எதுவுமே வந்துட்டு கருகிடக்கூடாது. அதோட ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்ச அந்த விழுதை வந்துட்டு இதில் நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்துட்டு நான் வந்துட்டு சேர்த்தேன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மசாலா வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்துட்டு நம்ம தாளித்து தானே சேர்த்துருக்கோம், அதனால கிண்டி விட்டால் மட்டும் போதும். இதை கிண்டினதுக்கப்புறமா நான் புளியை மட்டும் தனியாக எடுத்துட்டு அதோட சாறை மட்டும் நான் வந்துட்டு சேர்த்துருக்கேன்.
அப்படியே ஒரு கிண்டி கிண்டி விட்டாச்சு. இப்போ நம்ம மிக்ஸி அரைச்சோம் இல்லையா, அதில் வந்துட்டு நான் வந்துட்டு ஏற்கனவே ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றி வச்சுருந்தேன். அந்த தண்ணியை எடுத்து நான் இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு ஆட் பண்ண போகிறேன். அந்த தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம வந்துட்டு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா கொதிச்சு வரட்டும். அது கொதிச்சு வர்றதுக்குள்ளே இங்கிட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு பருப்பு சாதம் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே எடுத்து தனியாக வந்துட்டு வச்சாச்சு. இப்போ பார்த்தோன்னா குழம்பு நல்லாவே வந்துட்டு கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வந்துட்டு இதில் வந்துட்டு போட்டுடலாம். கத்திரிக்காய் ஏற்கனவே வந்துட்டு வெந்து தான் இருக்குது. இப்படி நம்ம போடும்போது அப்படியே குழஞ்சு அப்படியே சோத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பயுமே புளிக்குழம்பு வச்சேன்னா ஒரு அவிச்ச முட்டை வந்து வச்சுருவேன். அவ்வளோ ஒரு அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு, உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நல்லா ஒரு கிண்டி கிண்டி நல்லா உங்களுக்கு வத்தி வரணும் அப்படின்னா நல்லா மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காம.